அரசு பள்ளிகளில் மாணவ மாணவியர்கள் கராத்தே பயிற்சிகளை கற்க அதற்கென்று நேரம் ஒதுக்கீடு செய்ய அரசு முன்வர வேண்டும். கோவை சேரன் மாநகர் பகுதியில் கராத்தே பயிற்சியாளர் ஹன்சி டாக்டர் ரத்தினம் பேட்டி. கோவை மாவட்டம் சேரன் மாநகர் பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளாக ஷோரின் டியோ ஷோபுகான் பயிற்சி மையம் இயங்கி வருகின்றது. இங்கு பயிற்சி பெற்ற பலர் கராத்தே பயிற்சி ஆசிரியர்களாக தற்போது இந்தியா முழுவதும் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று இப்பயிற்சி மையத்தில் கராத்தே பெல்ட் கிரேடிங் பயிற்சி நடைபெற்றது. கராத்தே பயிற்சியாளர் ஹன்சி டாக்டர் ரத்தினம், யோசி பெஞ்சமின் சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் சுமார் 60க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஹன்சி டாக்டர் ரத்தினம் கூறுகையில், கராத்தே பயிற்சி என்பது அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் உடலளவில் மனபலத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி. இப்பயிற்சியினை மாணவ மாணவியர்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு கற்றல் திறன் மேம்படும் என்று கூறினார். இக்காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் தனியாக சென்று வர போதிய நிலை இல்லை. தனியாக சென்றால் வீட்டில் உள்ள அனைவரும் அச்சத்தில் இருக்கும் நிலை உள்ளது. இந்த நிலை மாற பெண் பிள்ளைகள் அதிக அளவில் கராத்தே பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். மேலும் அரசு பள்ளியில் கராத்தே பயிற்சிகளை மாணவ மாணவியர்கள் கற்க இதற்கென்று கால நேரத்தை ஒதுக்க வேண்டும். விளையாட்டு நேரம் என்பது போன்று கராத்தே பயிற்சி நேரம் என்று ஒரு நேரத்தை ஒதுக்கி மாணவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சேரன் மாநகர் கிளை தலைமை பயிற்சியாளர் ரென்சி அலெக்ஸ் டேவிட், சென்சாய் சின்னத்தம்பி மற்றும் மாணவ மாணவியர்கள் அவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பெண் குழந்தைகளுக்கு கராத்தே பயிற்சி எந்த மாதிரியான ஊக்கத்தையும் இதையும் கொடுக்குது சார்?
பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அவங்க கராத்தே பயிற்சின்னு சொல்கிறத விட அவங்க செல்ஃப் டிஃபென்ஸு நல்லா படிக்கணும்.
தைரியம்.
ஏன்னா அவங்க மனநிலை வந்துட்டு பெண்ணாக பிறந்தப்பட்டவர்கள் யாரோ ஒன்று தான் வந்து மனநிலை வித்தியாசமாக இருக்கும். எல்லாமே அவங்க நிலை சாஃப்டாக இருக்கும். அந்த சாஃப்ட் நிலை வேணும். அதிலிருந்து தன்னை காப்பாற்றி கொள்வதற்கு அவங்களுக்கு சில நிலைகள் கொடுக்குறோம். அது மென்டல், இது சயின்ஸ் வேறு, இது மென்டல். அதாவது பாடி மைண்டு ஸ்பிரிச்சுவல், இது ஒன்று சேர்ந்து இது கொடுக்குற இது. அதனால் அவங்களுக்கு கொடுக்குற இது மன தைரியம். இப்போ ஒரு நடந்து போகிறோம், கையில் ஒரு கம்பு இருக்குது. நான் சாதாரண நடந்து போகிறத விட ஒரு கையில் ஒரு வடி இருக்குது, ஒரு கம்பு இருக்குதுன்னா கம்பு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் தைரியம். அந்த மாதிரி அவங்க இந்த ஆர்ட் கற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு ஆர்ட் நம்ம கையில் இருக்குது, ஒருத்தர் வந்தால் நம்ம சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு அவங்க வெளியே போக முடியும். அடுத்து இந்த ஆர்ட் கற்றுக்கிறவங்க வந்துட்டு டிசிப்ளினாக வாழ்வாங்க. அந்த மாதிரி ஆர்ட்.
சார், இப்போ இந்த அரசு பள்ளிகளெல்லாம் கராத்தே பயிற்சி கற்றுக் கொடுக்குறதுக்கு தமிழக அரசு இந்த மாதிரி ஏதாவது கோரிக்கை ஏதாவது இருக்காங்க சார்? ஏன்னா கராத்தே பயிற்சி வந்து நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்குது. இன்னைக்கும் கிரிக்கெட்டை தெரிஞ்ச அளவுக்கு கூட கராத்தே அளவுக்கு யாருக்கும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதை பத்தி ஏதாவது அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிற மாதிரி?
இல்லை, அரசு வந்துட்டு அந்த முனைப்பு வந்துட்டு நல்ல முனைப்பு. எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கராத்தே சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஏற்பட்ட பழப்பு நல்ல முனைப்பு. அதை நான் என்ன சொல்கிறேன், இந்த இன்ஸ்ட்ரக்டருங்கள் போகிறாங்கல்ல, இன்ஸ்ட்ரக்டருங்கள் யாரும் கெட்டவங்கன்னு இல்லை. ஸோ அவங்க வந்து போய் கிளாஸ் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஊக்குவிக்கணும் கவர்மெண்ட்டு. அவங்களுக்கு போதிய ஊதியம் கொடுக்கணும். அதுக்கடுத்து போதிய நேரம் கொடுக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க வந்துட்டு கொஞ்சத்தில் 500 பேரை ஒன்றா நிறுத்திட்டு அவங்க கவுண்ட் பண்ணுவாங்க, வந்துடுவாங்க. அவங்க சொல்லி கொடுத்ததே சொல்லி கொடுத்துட்டு ஒரு இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் கிடைக்காது. அவங்களுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா போதிய நேரத்தை கொடுத்து, ஒரு சிலபஸ் எடுக்கிறா இருந்தால் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். இது கராத்தே டீச்சர் போனாருன்னா என்ன பண்ணுவாங்க, முதல்ல இருக்கிற பீரியட்ல இருந்துட்டு அந்த டீச்சர் அவர் டயத்தை முடிச்சுட்டு தான் விடுவார். முடிச்சுட்டு இங்கே வர்றப்ப அது ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். இங்கே முடிச்சுட்டு அடுத்த பீரியடுக்கு போகிறப்ப அந்த குழந்தை 10 நிமிஷத்துக்கு முன்னால் போகணும் அந்த பீரியடுக்கு. அப்போ 10 10 20 நிமிஷம் போச்சு. முக்கால் மணி நேரத்தில் 20 நிமிஷம் போச்சுன்னா 25 நிமிஷம். 25 நிமிஷத்தில் அவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ இன்ஸ்ட்ரக்டரை குறை சொல்கிறாங்க. அப்படி இல்லை. இது வந்து ஆராய்ஞ்சு அந்த இதில் இருக்கிறவங்க நல்லா கொடுத்தா நம்ம நாட்டில் நல்லா, நாங்களாம் வேர்ல்டு லெவலில் போகிறோம், அடிச்சுட்டு வர்றோம் வேர்ல்டு லெவலில் எல்லாம். நம்ம நாடு வந்து ஒன்றும் கராத்தேல மட்டமான நாடு இல்லை. இப்போல்லாம் இந்தியாவுடைய பேரை வெளிநாட்டில் இது பண்ணியிருக்கோம், நிலைநிறுத்தியிருக்கிறோம். நல்லாவே பண்ணுவாங்க நம்ம குழந்தைகள்.